தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை குளிக்கிறதுக்கும் மோட்டரை இணக்க கொண்டு போனவன் இன்னும் கொண்டு வரையும் இல்லை. என்னப்பா செய்கிற சீரழிவா கிடக்கு. ஃபேஸ்புக்கே ஆச்சும் பார்ப்போம் என்ன போட்டிக்கானுகள். ஆ, பணம் கேட்டு கொடுக்க மறுத்த தந்தையை க பின்னால் வந்த மகன் கல்லை போட்டு கொண்டான். என்ன சீரழிவுடா இது? பிள்ளைகள் இப்போ எப்படி உங்களை செய்கிறானுங்களோ, தண்ணி இல்லையே ஒன்றுக்கும்.
வாப்பா நிக்காரு. எப்படி காசு வேண்டலாம் வரட்டு இன்றைக்கு தருவாரா? பானியை போட வேண்டியதா நல்லதான் டவலும் போட்டுருங்க. பாபா பாபா
ஏடா இஞ்சால வந்து இஞ்சால வாரா
நீங்க இங்கால திருப்பி போட்டு ஏன் பாப்பா இங்கால திருப்புறீங்க?
வந்து வஞ்சு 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 என்ன எங்க போற? எங்க டவல்ல எங்க போறாய்?
சாச்சி விட்ட குளிக்க போப்புறேன்.
அரைஞ்சிடுவான் அரை உண்டு. கொஞ்சம் எப்படி பட்டிக்கிற அடி. ஆய் மூஞ்சி முகர கட்டேன். குளிக்க போறவனுக்கு தொப்பி என்னது?
என் தொப்பி போட்ட வடிவாலையாண்ணா? ஏன்ப்பா உங்களுக்கு புறாம? நான் வர வர வடிவாகிறேன்னு உங்களுக்கு புறாமையா அதுவா? அப்பா அது இல்லை பாப்பா, இன்றைக்கு அவடத்துக்குள்ள நம்மட சந்திலே
ம் ம் எவ்வளத்துக்குள்ள குளிக்கலையா நீ ரெண்டு நாளா?
தண்ணிலே பாப்பா.
ஓம் என்னடா அந்த மோட்டார் எனக்கு கொடுத்தவன் கொண்டு வந்து தரையும் இல்லையடா அந்த கடைக்காரன்.
ஏன் அதனால சாச்சிட்டான் போப்புறோம் குளிக்க.
மனுஷனா
அது இல்லை பாப்பா, சாச்சிட்டு உங்களோட அரீனா அது என்னோட நல்ல அதுதான் தான் அந்த தொப்பி.
எங்க போறேன்?
அது சரி பாப்பா, நான் நேற்று போகக்குள்ள அந்த சந்தில பாப்பா நல்ல முத்திரியம் பழம் போட்டிருந்தான் பாப்பா.
ம் ம்
வேண்டும் காசு தாங்க
காசு வேணுமா? என்னட்ட என்னட்ட காசு அடிக்கு மாறி மழை மாறி மழை காலம் காசும் இல்லை ஒன்றும் இல்லை.
தாங்களே, எனக்கிட்ட ஒரு ஆள் வேண்டி கேட்ட பாப்பா. ம்
கொஞ்சம் சும்மா போய் குளிக்கிறேன், போய் குளிச்சுட்டு வா, சாச்சிட்டு போற வர கதை இங்கே இவள்கிட்ட சொல்லிடாத, இவள் வீ வீ கிடந்து கத்துவாள் முறை. போ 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 குளிக்கிறேன், குளிச்சுட்டு வா போ.
காசு வேண்டாம் இப்போ வாப்பாட்ட. பாப்பா காசு ஐநூறுரூவா தாங்க பாப்பா, பாடி பண்ணாம.
சொல்லுங்களே எனக்கிட்ட வேணும்டா காசு, சும்மா மோட்டரை கொண்டு வருவான், இப்போ அவனுக்கும் கொடுப்பான்.
காசு ஐநூறுரூவா பாடி பண்ணாம தாங்க பாப்பா.
காசு இல்லைடா இங்கே.
காசு தருவீங்களா மாட்டீங்களா?
காசு வேணுமேமானே, காசு இல்லை
உங்ககிட்ட இல்லாத காசு பேங்க்ல இல்லங்க வாங்கி பேங்க்ல இல்ல இருந்தா சொல்லுவாங்க. உங்ககிட்ட இருக்கு காசு, காசு ஐநூறுரூவா தாங்க.
என்னகிட்ட காசு இல்லடா.
மோ
அவளே என்ன கூப்பிடுற, அவள்கிட்ட காசா இருக்கு இங்கே.
பர்வீனா சாச்சி அப்ப காசு தாங்க, அப்ப காசு தாங்க ஐநூறுரூவா.
டேய் டேய் என்ன ஏன் அவளோட பேர் இழுக்காய் தம்பி? காசு இல்லை, மோட்டர்காரன் வருவான் இப்போ.
மோ
டேய் டேய் விடு நித்தாட்டு. காசு ஏன வேணும்?
ஐநூறுரூவா இன்னும் சொன்னாங்க நீங்க என்ன கூடும்
தோ இந்த ஒரு மேட்டரும் தெரிஞ்சு வச்சுட்டு நம்மளை போட்டு படுத்துகிற பாடு.
கொள்ள காசா பருகி
என்ன அடுத்து போ, போ
எந்த நாளும் ஐநூறு ஐநூறு ரூபாயா தள்ளலாம். பாப்பா நான் சின்னதானே உங்ககிட்ட இல்லைங்க, வங்கி பேங்க்லயே இல்ல உங்ககிட்ட இருக்கிற காசு தெரியுமா?
போடா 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 போறதுக்கு.
பாப்பா சார்ஜுக்கு ஐநூறு, சார்ஜுக்கு என்ன வேண்டி கொடுக்கியா?
ஓ அதில் நீ வாங்கி கூட ஒரு நூறுரூவாய்க்கு
இதுல வேண்டல, இன்னொரு ஐநூறு ரூபா தாங்க சார்ஜுக்கு வேண்டி கொடுக்க.
அதை நான் பாப்பா அந்த பிரச்சனை நீ போ. டேய்
அது ஆக்ஷன் பாப்பா, ரஜினி ஆக்ஷன் பாத்தீங்களா? பாட்ஷா படத்துல எப்படி வருவான் ரஜினி, அதே மாதிரி தான் இது. இங்க பாத்தீங்களா
இந்த உலகத்திலே பெத்த தகப்பனை மிரட்டி காசு வாங்க ஒரே புள்ள நீ தாண்டா. போய் தூளே.
இருக்கா என்ன ஏரியா மோட்டரும் செஞ்சாச்சு. வந்து எப்படி காசை வாங்கி எடுக்கிற? நானா தம்பி பாப்பா இல்லையா?
பாப்பாவா
ஓ
இருக்காரு இருக்காரு பாப்பா இருக்காரு.
இருக்காரா? கூப்பிடுவேன் தம்பி டக்குன்னு. ஆ மோட்டர் செஞ்சாச்சு தம்பி, நல்லா வேலை செய்யுது.
மோட்டார் செஞ்சாச்சா? நல்ல வேலை செய்தா? எவ்வளவு கூலி?
ஆ கூலி மூவாயிரம் வரும் தம்பி.
எவ்வளவு கூலி? மூவாயிரம் ரூபாயா?
ம் ஆ வேலை செஞ்சானே கொண்டு வாரு.
வேலை செய்தா? நல்லா நல்லா வேலை செய்தா? உங்களுக்கு செய்ய தெரியுமா மோட்டார்?
ஆ
மோட்டார் செய்ய தெரியுமா?
கூப்பிடு தம்பி, சாமி பாப்பா கூப்பிடு தம்பி.
இல்ல கொல்ல கொல்ல காய்க்கிறேன். இது போட தெரியுமான்னு தெரியும், செய்ய தெரியுமான்னு தானே கேட்டேன்.
என்னடா மோட்டர் செய்ய சொல்லி செஞ்சா எனக்கு தந்திருக்காரு. ஆ
வாப்பாக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இங்க பாரு, எனக்கிட்ட இப்ப வீட்டு காசு எல்லாம் இருக்கு. இங்க பாரு, இங்க பாரு, எக்கச்சக்கமான காசு எனக்கிட்ட இருக்கு. எல்லாம் எனக்கிட்டாங்க. காய்க்கணும். மோட்டார் செஞ்சாச்சா?
மோட்டர் செஞ்சாச்சு தம்பி.
ஆஹ் நல்லா தண்ணி வருமா?
மூவாயிரம் மூவாயிரம் காசு தா தம்பி.
மூவாயிரம் ரூபாயா?
ஓ ம் இதே கனெக்ஷன் பண்ணி வயரில் அடிச்சா தான் வேலை செய்யும்.
மூவாயிரம் ரூபாய்க்கு என்ன செஞ்சதுல? இதையா கனெக்ஷன் பண்ற?
ஓ ஏ என்ன தம்பி நீ லூசாடா தம்பி, நீ எங்கடா கொண்டு வர கனெக்ஷன் பண்ணு?
மாமா கீழே வச்சு மாமா. இப்ப இது என்ன செஞ்சிருக்கு? காசு வேணுமனே ஒரு பாப்பா கூப்பிடு.
காசு வேணும். பாப்பா கூப்பிடு. இன்னும் இன்னும் வச்சுட்டு இருக்காரு வாப்பா.
இதத்தான் இவ்வளவு நேரமா கேட்டேன்
இது பெரிய விஷயம்
பாப்பா.
என்ன போனவன நாய் கடிச்சு போட்டா என்ன போடுற?
இல்ல அந்த நாய் வந்திருக்கு.
ஆறு
அந்த மோட்டார் ஒன்று செய்ய கொடுத்தீங்க கிட்ட, அந்த நல்லா இருந்த மோட்டரை பழுதாக்கி கரல் எல்லாம் போடு.
ஓ மாமா வயசுல மூத்தா அல்லவா?
மாமா வயசுல மூத்தாண்டா அவர் காய்க்கிற மாதிரி காய்க்காரு வந்து நின்றுட்டு.
என்ன ஆகிக்காது?
அவரு மோட்டார் தண்ணி மோட்டார் பழுதா போய்த்திருக்கு. அது நல்லா கொடுத்த மோட்டரை பழைய மோட்டார் சாமான் எல்லாம் போட்டு கொண்டு வந்து மூவாயிரம் ரூபாய் கேட்கான். எனக்கு ஐநூறு ரூபாய் காசு தானே நீங்க தந்தீங்க. பழைய சாமான போட்டிருக்கேன், அந்த நாய்ட்டையும் கொடுக்குறேன் மோட்டார் செய்ய.
மரியாதையா கதை மாமா அல்லவா? மரியாதையா கதை.
மாமாண்டாலும் அவரு அவருக்கு இந்த மோட்டரை கொடுத்திருக்கிறீங்களே செய்ய.
ஆளை கூட்டிட்டு வா, உள்ள கூட்டிட்டு வா போ. தண்ணி இல்லாம நான் படுற பாடின்னு தான் தெரியும்.
இவர் இவர் ஒரு தலை சோம் இல்லாதவன், அவன் ஒரு பைத்தியாரன்.
போடா போடா. ஆறா இவன்
டேய் மோட்டார்காரன் நானா வரட்டா.
தம்பி. நீ மரியாதை இல்லாம தான் காய்ச்சிட்டு இருக்கியா?
மரியாதை என்ன மரியாதை? மோட்டார் நானாண்டா மோட்டார் தானே செய்யற மாதிரி என்ன வாஷிங் மிஷின் செஞ்சுட்டு இருக்காரு. மோட்டார் செஞ்சா மோட்டார் நானான்ற.
வாப்பா வாப்பாட்டான் செல்லு.
பாப்பா இந்த இருக்காரு, அந்த கிடக்காரு போ.
வா மச்சான் வா, வந்துட்டியா? என்ன மோட்டர் சரியா செஞ்சிட்டியா?
மோட்டர் செஞ்சுட்டேன்.
ஆ என்ன
என்ன உங்க மண்ணை வளர்ப்பு வளர்த்து வச்சுக்கிங்க புள்ளி. ஆ வே நீங்க நான் ஒரு ஜெனுவின் பாஸ் சரியா, மெக்கானிக் பாஸ்ன்னு சொல்லி தான் நீங்க என்ன கொண்டா தந்தீங்க.
அவனை விடு மச்சான். ஓ ஆ
அவன் என்னம்மா கேட்கா, உங்களுக்கு செய்ய தெரியுமான்னு கேட்கா. என்ன இப்படி இருக்கா உங்க மகனுக்கு?
அவன் அப்படித்தான்டா, அவன் எனக்கே அடிச்சின்னு காசு வாங்குற ஆள் அவன்.
ஆ
அவனை விட்டுட்டு மோட்டர் செஞ்சாச்சா?
அவன் வரக்கூடாது மச்சான்.
செஞ்ச செஞ்சாச்சா?
இன்னைக்கு செஞ்சாச்சு மச்சான், ஜெனுவின் வேலை செய்யும், பத்து வருஷம் வாரண்டி பண்ணி தருவோம்.
மோட்டர் செஞ்சாச்சா? டேய் இங்க வாடா.
அவனே திருப்பி கூப்பிடுறீங்க.
அவன் தான் மச்சான் அதெல்லாம் பாக்குற. வாடா இங்க வாடா
என்ன அவர்கிட்ட ஹோல் மூட்டுறாய் நீ? நீ மெக்கானிக் பாஷா ஒரு இப்ப நான் செஞ்சு காட்டுறேன் பேல. யார்கிட்ட நீ விளையாடுற? என்னவா
வாடா இங்க வாடா, உன்னை தாண்டா வாடா, சரியா வாடா.
என்னவா
மாமா மோட்டர் நேர் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஏன்டா அவருக்கு அப்படி காய்ச்சி ரோட்ல வச்சு?
நான் போற டைமுக்கு அவர் வரணும், எனக்கு தெரியும் தானே. இப்ப அவர் தான் என்ன நீங்க ஏன் பூட்ட சொல்லுவீங்க? இந்த மூணு நாளா தண்ணி இல்லை, நேரம் கெட்ட நேரம்
நீ தானடா பூட்டணும் வாழும் பலர் ஆம்பளை புள்ள வாடா நீ.
நேரம் கெட்ட நேரத்துல வந்து நான் மர எப்படி இருக்கேன்?
ஏன்டா நீ இப்படி இருக்கியா?
மனுஷன் மாதிரி தானே இருக்கேன், லூசன மாதிரி காய்க்கிறீங்க மரா.
சும்மா இருங்க மச்சான், உங்கள்கிட்ட சின்ன வேணாம் வாயை பத்திட்டு சொல்லி. இஞ்சு வா இஞ்சு வா, நீ இப்படி வா.
என்ன வளர்ப்பு வளர்த்து வச்சு
பல்லு பறக்கிறது வளப்ப பத்தி காய்க்க போறேன்.
பாருங்க.
எங்க பாப்பா நல்லா தான் காய்ச்சிருக்கேன்.
அடி வாங்கிட்டான் போறீங்க. சும்மா இருங்க வாய மூடி. இந்தாங்க
உங்களுக்கு முன்னுக்கு இப்படி காய்க்கா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இஞ்சு வா, இந்த மோட்டரை கொண்டு டேய் மானே, டேய் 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 மானே இங்க வாடா, உர்றா உர்றா.
என்னடா அவர்கிட்ட டீச்சர் மண்டை கண்டையெல்லாம் உடைச்சு போட்டுருவோம் சொல்லிட்டு. எனக்கு
மச்சான் இந்த மோட்டருக்கு காசு தாங்க,
அவன் நான் நான் காய்ச்சி தரேன். நீங்க
காசா
நான் போறேன்.
சும்மா நில்லு. இல்லை நீங்க வாயை பொத்தி நில்லுங்க, அடிப்பான் நீ அடிப்பான்.
வேலை செய்யும் மச்சான், பத்து வருஷம் முரட்டு.
சும்மா இருங்க, பத்து வருஷம் வரண்டிடலாம், அது பிரச்சனை இல்லை.
கொண்டாங்க.
நான் தா உங்களுக்கு காசு தான், அவன் நிற்கக்குள்ள காசு தந்து அடிப்பான். உங்களுக்கு எவ்வளோ வந்து கேட்டு போட்டு சும்மா இருங்க. இதை கொண்டுட்டு போய் தண்ணி ஏறுதாண்டு நம்மள இதுல நம்மளோட இங்கே பைப்படியை கொண்டுட்டு போய் தண்ணி ஏறுதாண்டு பாரு, சரியா?
சரி சரி. இது இந்த என்னன்னா நம்மளோட மோட்டர் தானே இது.
நம்மளாண்டா போடா, கொண்டுட்டு போடா, தண்ணி ஏறுதாண்டு பாருடா, போடா.
என்ன மச்சான் என்ன மச்சான் காய்க்கா உங்க மகன்?
இப்போ எவ்வளோ மோட்டர் நிறுவனம் ஆச்சு?
ஆ மூவாயிரம் தான் மச்சான், மூவாயிரம்.
எவ்வளோ எவ்வளோ?
என்னத்துக்கு அவரு காசை கொடு கொடுக்க விடுங்க பாப்பா.
டேய் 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 பைத்தியாரா,
பாரு
மோட்டர் மோட்டர் செஞ்சிருக்கா பாருங்களா பாப்பா, போய் எப்படி மோட்டர் செஞ்சிருக்கான்?
டேய் நேர் பண்ணா காசு கொடுக்க தானடா வேணும்.
பச்சை கல்ல பாப்பா, மோட்டர் செய்யல பாப்பா. என்ன சொன்னீங்க? தண்ணி ஏறுதாண்டு தானே பாக்க சொன்னீங்க.
ஓ மச்சான் என்ன மச்சான் உங்களை எவ்வளோ கா அடி கை கை வைக்காது
தண்ணி ஏறுது இல்ல பாப்பா. என்ன போய் போய் சொல்லி அதுக்குள்ள காசு கேட்க.
கொஞ்சம் எரியும் மச்சான்.
செத்துட்டீங்க. இல்லை இல்லை, நீங்க ஒரு நல்ல பாஷ் நல்ல நேர்மையா நாலஞ்சு நேரம் உங்கள்கிட்ட கொண்டு தந்து எந்த எந்த புல் எந்த புள்ள கொஞ்சம் கிறுக்கன் தான் போய் செல்ல மாட்டானா?
மச்சான் கொஞ்சம் கதைக்க விடுங்களேன் மச்சான். என்னையும் அவனை பார்த்தா லூஷனமாய்
சரி அல்ல அடி அடிப்பான்.
யார் யார் லூசன்? யார் லூசன்?
சும்மா இவ்வளவு சும்மா மச்சான், நீங்க ஒரு நல்ல பாஷ் நேர்மையா நாலண்டு தானே உங்ககிட்ட நான் தந்த மோட்டர் இணக்கிறதுக்கு அப்படிதான் தந்து.
மச்சான். நான் கொஞ்சம் கதைக்கிறது கேளுங்களேன்.
அப்ப என்ன
உங்க மகன் ஒரு லூஷன் சரியா?
யாரு
நீங்க
யாரா லூசன்? யார் லூசன்?
தம்பி கை வைக்காத, இங்க வா, கை வைக்காத, கை கை வைக்காத, போலீஸை கொண்டு வந்து வேணாம்.
யார் லூசன்? யார் லூசன்? இவன் நல்ல பாஷா.
மச்சான்
ஊர் உலகத்துல பாஸ் கிடைக்கல உங்களுக்கு.
மச்சான் நீங்க மறானா போலீஸை கொண்டு வருவோம் ஷுவரா.
இவன் நல்ல பாஷா.
இங்க பாத்தி மான் காசு
கொண்டு வாடா,
சும்மா இது என்னடா பிரச்சனை?
எனக்கு தந்ததுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் சும்மா இருக்கீங்க நீங்க. இஞ்சி வா, இஞ்சி வா, வானே, இஞ்சி வா. என்ன பிரச்சனை? மோட்டரை கொண்டு போட்டு பாத்தியா தண்ணி வேறுது?
தண்ணி ஏறுது இல்லையாப்பா? பொய்யா சொல்லி இருக்கான்.
அப்பே மச்சான் போய் சென்னை நடங்க பார்ப்போம் வாங்க. நாங்க மோட்டரை வந்து பார்ப்போம் வாங்க.
நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களா? உங்க உமா லூசே மச்சான்.
இல்லையே அவன் அவன் சொல்றான், நான் போய் சொல்ல மாட்டான் இந்த புள்ள. வாங்க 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 வாங்க, நீ நீ வாங்க.
பாருங்க மச்சான், அடிக்கிட்டே ஐயா மச்சான். உமான நீங்க சட்டி கேட்கிற எடுத்து கொண்டு வரதானே மச்சான் நீங்க கொண்டு வந்தீங்க நேட்டு.
சரி நடங்க நட நட நடங்கள நடங்கள.
பா உங்க மான போச்சுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு.
கூட்டிட்டு வாங்க
பாருங்க எப்படி.
சரி சரி நீ வா நீ வா. மோட்டரை பார்ப்போமோ இல்லை தண்ணி ஏறினா உங்களுக்கு காசு தானே மச்சான். நான் எந்த புள்ள போய் சொல்ல மாட்டேன் மச்சான்.
ம்
வாங்க இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா மச்சான்.
வாங்க வா வா வா.
இஞ்சி வா இஞ்சி வா. உன்னோட மோட்டரை எங்க பூட்ட சொன்னேன் நான்?
நீங்க என்ன
ஊட்டையில பூட்டணும் மோட்டர்.
தண்ணி பாப்பா மாத்தி மாத்தி காய்க்க போப்படா. என்ன சந்தேகப்பட போப்படா நீங்க அடிக்கடி, சரியா? நீங்க மாத்தி மாத்தி காய்க்கிறீங்க பாப்பா. நீங்க என்ன சொன்ன தண்ணி நீங்க என்ன சொன்ன வாக்குமாரா போப்படா மாறா பொய்ய பொய்ய சொல்றீங்க.
மோட்டர் எங்கடா? மோ மோட்டர் எங்கடா முதல்ல?
இந்த
தம்பி இந்த உண்டக்கா
ஏன் காசு கொடுக்குறீங்க? வேலை செய்யுது இல்ல.
தட்டுவன் கண்ணம் படிக்கிறது. இந்த பொடி கொண்டா மூவாயிரத்தி ஐநூறுரூவாயில் மூவாயிரத்தி அறுநூறுவாய்க்கு நீ நூறுரூவா டிப் காசு வச்சுக்க.
மூவாயிரத்தி ஐநூறு தான்.
நீ போ நீ போ நீ போ நீ போ போ நீ போ.
சரி லூசு பயில்.
ஏன் பாப்பா உனக்கு அறிவில்லை பாப்பா? அவனுக்கு போய் காசு கொடுத்து நான் என்ன பொய்யா சொல்றேன்? இஸ்டாட்டும் வர்றது இல்ல, தண்ணி ஏறுது இல்ல பாப்பா.
வாங்க இப்படி வாங்க.
என்னப்பா
என்ன என்ன கட்டுவாயா தம்பிகிட்ட நான் மோட்டரை தந்தவா தந்தானே.
என்னப்பா? ஓ ஓ
தம்பிகிட்ட கொண்டுட்டு போய் தண்ணி ஏறுதாண்டு போட்டு பார்க்க சின்ன இங்க பாருங்க தண்ணி ஏறுதாண்டு போட்டு ம் உங்கள்கிட்ட மோட்டரை தந்து தண்ணி ஏறுதாண்டு சொல்லி கொண்டு போய் பார்க்க சென்ன
தம்பி தம்பி ஊட்டம் இருக்கான்ப்பா. தண்ணி ஏறலையே பாப்பா. நீங்க சென்னத்தை தானே செஞ்சேன். தண்ணி ஏறுதா பாருங்க.
உனக்கு பைச்சோட்ட ஓவராய்.
என்ன சந் என்ன சந்தேகப்படாங்க பாப்பா. வாங்க போ, வாங்க குந்துங்க குந்துங்க.
டேய் உனக்கிட்ட நான் என்னடா சொன்னேன்?
நீங்க பாப்பா என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன் நான் உன்கிட்ட?
தண்ணி மோட்டரை கொண்டு போய் மகன் தண்ணி ஏறுதான்னு பார்க்க சொன்னீங்க.
ஓ
தண்ணி ஏறுதா பாப்பா? இஸ்டாட்டே வருது இல்லையா பாப்பா? அந்த பச்சை பேனுக்கு நீங்க ஒரு பேயன் போய் காசை கொடுத்துருக்கிறீங்க.
அட எரும மாடு அறிவுட்ட முண்டம். உனக்கிட்ட நான் சென்னை இதை நம்மளோட கிணத்தடியை கொண்டுட்டு போய் அதுல பட்டையில இதை பூட்டினா தண்ணி டாங்கிக்குள்ள ஏறுதாண்டல்வா பார்க்க சென்னை. நீ ஓடக்கரையில கொண்டுட்டு வந்து மோட்டரை வச்சு என்ன செஞ்சிருக்காய்? மோட்டர்ல தண்ணி ஏறுதாண்டு பார்த்துட்டு இருக்கியா? என்ன
அப்படித்தானே பாப்பா நீங்க சொன்னீங்க. நீங்க தண்ணி ஏறுதாமா போய் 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 போட்டு பாரு பாப்பா.
எப்படி சென்னை
நீங்க சொன்னீங்க சரியா விளங்கல.
விளங்கல என்ன உனக்கு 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 எப்படி விளங்குது?
பாப்பா சாச்சி சாச்சா சாச்சி கதையை அப்பா.
எத்தனை நாளைக்கு சாட்சியில கால செல்லுவாய் செல்லுவியா செல்லுவியாடா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.